சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. SHRISHTI TV நேயர்களுக்கு வணக்கம். அன்பிற்கினிய ரிஷபராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவு 2024 ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த மாதம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சிலருக்கு புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படக்கூடும். கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். தந்தை வெளி உறவுகளால் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். தந்தை வடிவில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். நவீன ரக மின் சாதனங்களை வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். என்றாலும் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். சகோதர சகோதரிகளின் அன்பு இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தாய்மாமன் வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். என்றாலும் சக ஊழியர்களின் உதவியுடன் உற்சாகமாக பணிகளை செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்ளுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பற்றுவரவு சுமூகமாக நடைபெறும். மறைமுக போட்டிகளை முடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் ஏதும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் சாதகமான நாட்கள் 7, 8, 10, 12, 16, 23, 26, 29, 30 தேதிகள்.
இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் 15, 16, 17, 18 தேதிகள். இந்த நாட்களில் புதிய முயற்சிகளையும் புதிய நபர்களை சந்திப்பதையும் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு மற்றும் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதால் வாழ்விலும் குடும்பத்திலும் சுபிட்சம் நிலவும். வாழ்க வளமுடன்.